Welcome back to our channel. இந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான வீடியோ தான். மறுபடியும் ஸ்கூல் விட்டு வந்ததுலேருந்தே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தான். வெளில போகலாமா அப்படின்னு சொன்னோன்னே நாங்கள் வெளில கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புன டைம் பார்த்திங்கன்னா 9 மணிக்கு கிளம்புனோம். இந்த டைம் வந்து க்ளோசிங் டைமுக்கு தான் நாங்கள் கரெக்டாக போனோம். அவங்களும் வெயிட் பண்ணி போனாங்க. புதுக்கோட்டையில் இது ஃபேமஸ் ஜிகர்தண்டாங்கிற ஒரு ஷாப்பு. நாங்களே ஃபஸ்ட் டைம் தான் போயிருக்கோம். இது ஃபேமஸான ஜிகர்தண்டா ஷாப். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். இது பார்த்திங்கன்னா பசில் கேம்னு சொன்னாங்க. 10 செகண்ட் வரணும் கரெக்டாக ஆஃப் பண்ண. மருதீஸ் வந்து ஒரு 10 செகண்ட்ஸ் இருந்திருந்தான்னா வின் பண்ணியிருக்கலாம். இது வின் பண்ணால் ஒரு ஜிகர்தண்டா ஃப்ரீன்னு சொன்னாங்க. மருதீஸ் ட்ரை பண்ணால் நாங்கள் 4 பேர் ட்ரை பண்ணுறதுல ஃபஸ்ட்டு மருதீஸ் தான், செகண்டு என்னோடய ஹஸ்பண்டு, தேர்டுனா செகண்ட் என்னோடய ஹஸ்பண்டு, தேர்டு நான், ஃபோர்த்து லிங்கி. யாருமே அதை எய்ம் பண்ண முடியலை. நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் இங்கே அடிக்கடி போகும்போது இதெல்லாம் ட்ரை பண்ணுறது பண்ணி பார்ப்போம். ஆனால் முடியவே மாட்டேங்குது. நான் இப்போ கூட லாஸ்ட் வீக் ஒரு வாட்டி போயிட்டு வந்தேன். இப்போ நான் ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். நான் எப்படியா எய்ம் பண்ணிடுவோன்னு பார்த்தேன், ஆனால் என்னால் எய்ம் பண்ண முடியல. அப்புறமா எல்லோரும் நாங்கள் ஜிகர்தண்டா ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. புதுக்கோட்டையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த ஃபேமஸ் ஜிகர்தண்டாக்கு போய் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு மனசுக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்து இல்லை ஏதோ ஒரு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வீட்டிலேருந்து கொஞ்சம் வெளியில் போனீங்கனாலே கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். நாங்கள் எப்போதும் அப்படி தான். எங்கள் 4 பேரில் யாருக்காவது மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா வெளில கிளம்பிடுவோம். எந்த டைம் என்னென்னலாம் பார்க்க மாட்டோம். நைட்டு 10 மணிக்கு கூட நாங்கள் வெளில போயிருக்கோம். 11 மணிக்கு போவோம். போயிட்டு வந்துட்டால் கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ ஆகும், நமக்கும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கலாம். ஓகே, நம்ம சேனலை எல்லாமே பார்க்குறீங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வேறு என்னென்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா.